Om Sairam. என் அன்பு குழந்தையை, வாழ்க்கையை ஒரு புதிய கோணத்தில் நீ பார்க்கப் போகிறாய். இதற்கு முன்பு வந்த பிரச்சனைகளை சமாளிக்க தெரியாமல் போராடினாய். ஆனால் இப்போது எது வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் பக்குவ நிலையில் இருப்பதால் இந்த அனுபவமே வித்தியாசமாக இருப்பதாக உணர்கிறாய்தானே? முன்பெல்லாம் எப்படி அழுதாய், இப்போது எப்படி என்னால் இதையெல்லாம் சமாளிக்க முடிகிறது என்று உன்னை நீயே தட்டி கொடுத்துக் கொள்கிறாய். நான் மகிழ்ச்சி அடைகிறேன் தங்கமே. இப்போது உன் மனம் என்ன சொல்கிறது தெரியுமா? சாயி, நீ சொல்வதெல்லாம் ஆறுதலாக உள்ளது. உங்கள் பதிவு என் வாழ்க்கையில் ஆறுதலாக உள்ளது. ஆனாலும் தங்கமே, நடைமுறை சிக்கல்கள் தீரவில்லை என்று சொல்கிறது உன் மனது. வாழ்க்கையின் சுவராசியமே அதுதானே தங்கமே. எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கும். என் பிள்ளை, நீ எப்படி அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வாய் என்பதுதான் சுவாரஸ்யம். எல்லாம் சரியாக நடக்கும், கவலைப்படாதே. சில இழப்புகளை பற்றி மனதில் கவலை கொள்ளாதே. ஆனாலும் சிலவற்றை இழந்தால்தான் சிலவற்றை பெற முடியும். இன்னும் சில மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தால் தேவையில்லாத தேவையற்ற கவலைகளை தவிர்த்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். கடிந்து யாரையும் பேசிராதே, அதிர்ந்து யாரையும் பேசிராதே. மற்றவரை காயப்படுத்த நேரிவிடும். பின்னர் அதன் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். இந்த நேரத்தில் பிள்ளைகளுக்கு அன்பும் தேவை, அரவணைப்பும் தேவை. அவர்களுக்கு எதையும் பக்குவமாக பேசி புரிய வச்சுக்கோ. அடுத்தடுத்து செலவுகள் வரும் நேரம்தான் இது. சாயின் அருளால் உன்னுடைய பொருளாதாரம் திட்டமிட்டபடி முன்னேற்றம் அடையும், நிச்சயமாக அடையும். சில நாட்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பல நாட்கள் நீ கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும், உண்மைதானே? அந்த வகையில் உனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாகத்தான் இருக்கிறது. அதை சிரமம் பார்க்காமல் முடித்துவிடு. அப்போதுதான் அடுத்து வரும் நாட்கள் உனக்கு எளிதாக இருக்கும், கஷ்டமில்லாமல் இருக்கும். உன் உடல் சோர்வாக இருக்கிறது, நான் அதை பார்த்து விட்டேன். உன் சோர்வை போக்க நிச்சயம் நான் சக்தி வழங்குவேன். கடமையை செய்ய மட்டும் மறக்காதே. உனக்கு என் அருள் முழுவதுமாக கிடைக்கும். இனி உன் பிரார்த்தனைகளை நல்லபடியாக செய்து முடிப்பதுதான் என் வேலை.
இப்போது உனக்கு செலவுகள் அதிகரித்து கொண்டே இருப்பது எனக்கு தெரிகிறது. கவலைப்படாதே, அதை சரி செய்து விடுவேன். சரி செய்வதற்கு ஏதாவது ஒன்றை நான் செய்து காண்பிக்கிறேன். ஒன்று தெரிஞ்சுக்கோ, நீ நினைக்கலாம் மற்றவருக்கு கிடைக்கும் சில விஷயங்கள் உனக்கு கிடைக்கவில்லை என்று கவலைப்படுகிறாய். ஆனால் உனக்கு கிடைத்த சில விஷயங்கள் எங்கு பலருக்கு கிடைக்கவில்லையே, அது தெரியவில்லை உனக்கு. தெரியவில்லையா என்று கேட்க மாட்டேன், தெரியவில்லை. மன நிறைவு இருந்தால் குறைகள் பெரிதாக தெரியாது. உனக்கென்று உள்ளது உன் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். வேறு யாருக்கு கிடைக்கச் செய்வேன்? உனக்குள்ளதை நீ பெற்றுக்கோ, அதற்கு நான் வழி செய்கிறேன். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர அவ்வப்போது கிடைக்கும். புதிய ஆச்சரியங்களும் நீண்ட நாள் கவலைக்கும் முடிவும் கிடைக்கும். ஒரு சில விஷயத்திற்காக பல வருடங்களாக காத்திருக்கிறாய். உன்னுடைய மனதில் இப்போது தோன்றிய கவலைகளை கவனித்தேன், அதற்கும் தீர்வு வரப்போகிறது. நிறைய யோசித்து குழப்பிய பல விஷயங்களுக்கு தீர்வு ஒவ்வொன்றாக வரும். இந்த சாயின் அருளால் என் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அற்புதங்களை நான் பார்ப்பேன் தங்கமே. நீ ஏன் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தாலும் சுற்றி இருப்பவர்கள் எதிர்மறை எண்ணத்தோடு தரும் தொல்லையால் தான் நீ சோர்ந்து போய்விட்டாய். நீ என்னதான் நேர்மறையாக எடுத்து கூறினாலும் அவர்கள் எதிர்மறையாக புரிந்து கொண்டு செயல்படும் காலகட்டம்தான் இது. அதற்காக நீ மனம் தளரலாமா? அவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை, புரியவில்லை. அறிந்தாலும் அறியாதது போல் இருக்கிறார்கள், புரிந்தாலும் புரியாதது போல் இருக்கிறார்கள், இல்லை நடிக்கிறார்கள். எதிர்ப்புகள் எந்த பக்கத்தில் இருந்து வந்தாலும் சரி, எதிர்ப்புகள் எந்த வகையில் இருந்தாலும் சரி, உன் மனம் உறுதியாக இருந்தால் சமாளிக்கலாம். பேசும் வார்த்தைகளில், பயன்படுத்தும் வார்த்தைகளில் மட்டும் கவனத்தை செலுத்து. நடக்கும் அனைத்தும் உன்னை ஏதாவது ஒரு மாற்றத்தை நோக்கி நிச்சயமாக நகர்த்தும். நிறைய நாட்களுக்கு பிறகு நீ மகிழ்ந்திருக்க வாய்ப்பு கிடைத்தும் அதை அனுபவிக்க விடாமல் தடுக்க சில தடைகளை கர்ம வினைகள் உருவாக்கும். அந்த மாயையிலிருந்து விடுவித்து உன்னை மகிழச் செய்வேன் தங்கமே. கடினமான காலகட்டத்தில் தான் உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு மனுஷனின் சுயரூபம் வெளிப்படும். நீ யாரை நம்பி இருந்தாயோ அவர்கள் உனக்கு எதிரான வேலையை செய்வதை பார்க்கிறாய். இதை கண்டு மனம் வருத்தப்படாதே. ஒவ்வொருவரும் வாழ்க்கை நாடகத்தில் வினை தீர்க்க அவரவர்கள் நடிக்க வந்தவர்கள் தான். அவர்கள் அப் எப்போ அவ்வப்போது மாறிக்கொண்டே இருப்பார்கள். அதை பற்றி நீ கவலைப்படாதே.
மாறும் ஜென்மங்கள் அவர்கள், மாறும் மனிதர்கள் அவர்கள், மாறும் மர்ம நபர்கள் அவர்கள். யார் எப்படி இருந்தாலும் நான் உன்னோடு தான் இருப்பேன். அவ்வப்போது மகிழ்ச்சியும் கிடைக்கும். சாயின் அருளால் நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று மட்டும் நீ மனசில் நினச்சிக்கோ. என்ன நடந்தாலும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். நீ ஆசைப்படும் வாழ்க்கை அமைதியாக ஒரே பாதையில் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் அவ்வப்போது வரும் இடைஞ்சல்களால் அமைதி குலையும் போது உன் சகிப்புத்தன்மை குறைந்து கோபமும் எரிச்சலும் விரக்தி மனப்பான்மையும் தோன்றும். அப்போது எதிர்மறை எண்ணமும் சேர்ந்து கொண்டு என்னால் சமாளிக்க முடியாது என்று உன்னையே நம்பச் செய்யும். ஆனாலும் காத்திரு. சில கடினமான நாட்களுக்கு பயந்து அடுத்து வரும் அற்புதமான நீண்ட வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. நீ என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய். வரும் பிரச்சனைகள் உன்னிடம் சரணடையும். நீ பிரச்சனைகளிடம் சரணடைய உன் திறமையை வெளிப்படுத்தி தீர்வு காண முடியும் என்று நம்பு. உன் சாயி இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது. ஒரு முக்கியமான மனப்பிரச்சனை குறித்து நீ ஒருவரிடம் உரையாடி கொண்டிருக்கிறாய் உரையாடிக் கொண்டிருக்கிறாய். நீ என்னை வழிபடுவதோடு உன் மனதில் உறுதி இருந்தால் போதும், மனதில் நினைத்தது நிச்சயம் நடக்கும். ஒரு முக்கியமான கர்மவினை தீரும் முன்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயலும். ஆனால் நீ என்னை வழிபடுவதால் தாக்கம் குறையும். எதையும் கணிக்க முடியாத அளவில் வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களால் பயம் உண்டாகும். நீ எங்கு இருந்தாலும் இந்த சாயியை மனதில் நினைச்சிக்கோ, நல்லா வழிபட்டுக்கோ. மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பொறுமை மிக மிக அவசியம். பேசுவதை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு உள்ளதால் பேசுவதில் கவனம் தேவை. முருகன் அருளால் மற்றும் சாயின் அருளால், உன் குலதெய்வ அருளால் எல்லாம் உன் வாழ்க்கையை மாற்றும். புதிய சக்தி கிடைக்கும். நான் அதை கிடைக்கச் செய்வேன். அனைவரும் உனக்கு துணையாக இருக்கும்போது வீணான பயம் எதற்கு? அனைவரும் உன் மனதில் இருக்கிறோம். நீ நினைக்கும் அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.